பதினாறு அடி அகலம் பார்க்க போகிறோம், எட்டு அடி உயரம் ஸ்லைடிங் கேட்டு பார்க்க போகிறோம். இப்போ நான் ரிமோட்டில் வந்து ஆப்ரேட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனில் வந்து கேட்டை வந்து ஆப்ரேட் பண்ணுறோம்.
சார், இப்போ கேட்டு வந்து க்ளோஸ் ஆகுது. அப்போ யாராவது ஊடால போயிட்டா என்ன சார் ஆகும்?
அதுக்கு வந்து சார் நம்ம இப்போ கேட்டு க்ளோஸ் ஆகுதுன்னா அந்நேரம் வந்து நம்ம சென்சார் ஒன்று வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஆள் ஆ இப்போ ஒரு ஆள் உள்ளே போவாங்க சார்.
அதை செக் பண்ணி காமிக்க முடியுமா சார்?
நான் க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ ஒரு ஆள் உள்ளே போவாங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி இருக்காங்க தம்பி போயா இந்த மாதிரி ஆள் உள்ளே போகும்போது உங்களுக்கு சென்சார் கட் ஆகி போயிடும் சார், ரிட்டர்ன் ஆகிடும்.
ஃபுல்லாகவே போயிருமா சார் கடைசி வரைக்கும்?
கடைசி வரல ரிட்டர்ன் ஆகிடும் சார்.
இதில் ரிமோட் இருக்குது சார், ஃபோன் இருக்குது, வேறு என்ன சார் ஆப்ஷன் வச்சுருக்கீங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு?
சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார் மொத்தம் நாலு விதமாக பண்ணிக்கலாம் சார். ஒன்று வந்து புஷ் பட்டன் கொடுத்துக்கலாம் சார். அதுக்கப்புறம் வந்து ஃபோன் மூலியமாக கொடுத்துக்கலாம். அடுத்து ரிமோட்டு கொடுத்துக்கலாம் சார். இந்த மாதிரி நம்ம மல்டிபிள் யூசேஜ் பண்ணிக்கலாம் சார்.
சொல்கிறீங்க, புஷ் பட்டன் சொல்கிறீங்க.
புஷ் பட்டன் சொல்கிறோம் சார்.
இந்த மூணுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா கஸ்டமர் எப்படி சார் அதை ஓப்பன் பண்ணுறது?
மேனுவல் கீயாக யூஸ் பண்ணிக்கலாம் சார். நாங்கள் ஒரு மேனுவல் கீ ஒன்று கொடுத்துருவோம் சார். இப்போ வந்து உங்களுக்கு பவர் எதுவும் ஒர்க் ஆகலை, இல்லை எதுவுமே நம்ம கையில் இல்லைன்னா நீங்கள் கீயை வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம் sir.
Okay sir, okay, thank you sir. ஒரு தடவை க்ளோஸ் மட்டும் பண்ணி காமிச்சிருங்க. இது நீளம் வந்து பதினாறு அடி, உயரம் வந்து எட்டு அடி. என்ன சார்?
எட்டு அடி சார். ஆமாம் சார்.
சார் அதுலேயே ஒரு டோர் இருக்கிற மாதிரி தெரியுது சார்.
ஆமாம் சார். இது வந்து என்னென்னா சார் உங்களுக்கு வந்து விக்கெட் கே கேட் வந்து கிடையாது சார். அதனால் வந்து இப்போ ஒரு ஆள் உள்ளக்க வர்றாங்க, வெளியே தேர்ட் பர்சன் உள்ளக்க வர்றாங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிறது வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம் சார். இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் sir.
ஆ open பண்ணி காமிக்க சொல்லுங்கள் sir. Okay sir, thank you sir.
Thank you.